அப்துல் கலாம் பள்ளி கணினிகள் வழங்கிய ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர். சிறந்த விஞ்ஞானிகளுக்காக மாணவர்களின் கல்விக்கு பயனுள்ளதாக அமையும் என நம்பிக்கை. ஏ.பி.ஜே அப்துல் கலாமின் ட்ரீம் ஸ்பெஷல் ஸ்கூல் பள்ளிக்கு மாணவர்களுக்கு கல்வி பயில ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சங்கத்தின் சார்பாக கணினிகள் வழங்கப்பட்டது. இது குறித்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சங்கத்தை சேர்ந்த ராஜா என்பவர் பேசும்போது, ஸ்மார்ட் சிட்டி சார்பில் பள்ளியில் ஐந்து குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டம் வழங்கப்பட்டு இருப்பதாகவும், குழந்தைகளுக்கு ஏஐ குவாடினேஷனுக்காகவும் டிஜிட்டல் இன்டர்ஃபேஸ்க்காகவும் கணினி கேட்டதாகவும், அதை அவர்கள் செய்து கொடுத்து இருப்பதாகவும், இது அவர்களின் கல்விக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற வகையில் இதை அமைத்து கொடுத்து இருப்பதாக தெரிவித்தனர். பள்ளி நிர்வாகி பேசும்போது, ஏ.பி.ஜே அப்துல் கலாமின் ட்ரீம் ஸ்பெஷல் ஸ்கூல் இந்த பள்ளி ஆரம்ப கால தலையீட்டலில் இருந்து துவங்குவதாகவும், அதன் பிறகு 9இலிருந்து 14 வயது வரை ரெடினஸ் என்ற ஒரு கோர்ஸ் இருக்கிறது என்றும், டிஃப்ரெண்ட்லி ஏபிள் குழந்தைகளின் திறனுக்கு ஏற்றாற்போல் கோர்சஸ் செட் செய்யப்பட்டு இருக்கிறது. Rotary club of smart city இன்று பள்ளிக்காக ஐந்து கணினிகளை வழங்கியிருக்கிறார்கள். குழந்தைகளின் கவனம் செலுத்தும் திறன் அதிகமாகவும் என்பதற்காகவே இதுபோன்ற வழிமுறைகளை கடைபிடிக்கிறோம். இந்த கணினிகளை 40 குழந்தைகள் வரை உபயோகப்படுத்தலாம். அதே போல ஸ்மார்ட் சிட்டி நடப்பாண்டில் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்குகிறார்கள். இதே குழந்தைகளுக்கான சத்தான உணவாக இருக்க வேண்டும் என வழங்குகிறார்கள் என கூறினார்.
வணக்கம். நான் ரொட்டேரியன் முர்துசா எம் ராஜா. என்னோட பிரசிடென்ட் ரொட்டேரியன் நிதின் ஷாவோட rotary club of Coimbatore smart city மூலமாக டேட் ஸ்கூலில் ஒரு அஞ்சு கம்ப்யூட்டர் சிஸ்டம் குழந்தைங்களுக்கு எஜுகேஷனுக்கு வேணும்னாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணிட்டு latest systems with the latest கன்ஃபிகரேஷனோட இன்னைக்கு இன்ஸ்டால் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம். குழந்தைங்களுக்கு hand eye coordination and digital இன்டர்ஃபேஸ்க்காக அவங்க ரிக்வஸ்ட் பண்ணாங்க. இது வந்துட்டு அவங்களோட எஜுகேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டனால நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இனாகுரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். Thank you.
Doctor APJ Abdul Kalam dream special school. நம்ம ஸ்கூல் வந்து ஏர்லி இன்டர்வென்ஷன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Early intervention 0 to 8 years. அதுக்கப்புறம் we have readiness அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்கு. அது 9 டு 13 இயர்ஸ்க்கான கோர்ஸ். அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி ஒகேஷ்னல்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கிட்ஸோட நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கோர்சஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து rotary club of smart city நமக்கு வந்து அஞ்சு சிஸ்டம் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. We named it as smart ஹப்னு பேர் வச்சிருக்கோம். இந்த ஸ்மார்ட் ஹப்புங்கிறது வந்து இந்த 9 டு 13 இயர்ஸுக்கான கிட்ஸுக்கான ஒரு எஜுகேஷனல் கம்ப்யூட்டர் லேபை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஸ்கூல்